மஞ்சரியும் முத்துக்குமரனும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பேசும்போது மஞ்சரி சொல்கிறாங்க முத்துக்குமரன் கிட்ட, தர்ஷிகாவுக்கு எவ்வளோ வன்மம், ஆளாளுக்கு ஒரு வன்மம், நான் வந்து ஒரு தொழிலாளியாக எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும்னு அவங்க பார்க்கணுமா, அது என்ன நான் பண்ணுறது நீ ஏம்மா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. ஏன்னா மஞ்சரிக்கும் என்எஃப்பி வேணும், தர்ஷிகாவுக்கும் என்எஃப்பி வேணும். அதான் தர்ஷிகா வந்து முத்துக்குமரன் மேலே நேற்று எவ்வளோ வன்மம் கிடக்குனாங்கிறது நம்மளே நேற்று எல்லாருமே பார்த்தோம். ஸோ முத்துவும் சொல்கிறாரு, ஆமாம் பயங்கர வன்மம், நேற்றுக்கு தீபக் கிட்ட சொல்லியிருப்பாரு தர்ஷிகாவுக்கு எவ்வளோ வன்மம் இருக்குன்னே எனக்கு இப்போ தானே தெரியும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் சொல்கிறாரு, ராணவ பாத்தியா அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே மஞ்சரி ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல, அதில் வந்து அருண் வந்து ராணவை கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காரு, நீ அவன்கிட்ட ரொம்ப பேச்சு வச்சுக்காத, அவன் கூட பேசினேன்னா சாச்சனாக்கு என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியும்ல, அது மாதிரி உனக்கும் நடந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து மஞ்சரி கேட்டுட்டு செம்மையாக டென்ஷன் ஆயிருக்காங்க. ஜாக்லினும் டென்ஷன் ஆயிருக்காங்க. நான் ஒரு முறை முறைச்சேன், உடனே ஜாக்லின் வந்துட்டு கேட்கவே செஞ்சுட்டா, நீ ஏன் அப்படி சொன்ன, உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்டுட்டா. உடனே சாரி மேடம் சாரி, நான் தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, நான் ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையை வர விட்டேன், நேற்று களை பிடிங்கின்னு சொல்லியிருப்பார் இல்லையா, அந்த பிடிங்கின்னு அது தேவையில்லாமல் சொல்லிட்டேன்னு. உடனே மஞ்சரி, ஆமா நீ ஏன் அப்படி சொன்னோன்னே, ஏதாவது ஒன்றுனா நேருக்கு நேர் மோதணுமா, இவன் ரொம்ப பின்னாடி போயிட்டு ஒன்று ஒன்றா பண்ணுறான், என்னால் தாங்க முடியல, அதனால தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மஞ்சரி வந்து திட்டுறாங்க, நீ ஏன் அவனுக்கு இவ்வளோ அட்டென்ஷன் கொடுக்குற, நீ இவ்வளோ அட்டென்ஷன் கொடுக்கறனால தான் அவன் ஓவராக பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, நான் கூட நினச்சேன் அவனை கூப்பிட்டு வச்சு சொல்லிடலாமா, இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் பேசவே வேணாம், பேசாமல் வெளியே போயிட்டு நம்ம வேணும்னா பேசிக்கலாம், ஏன்னா இங்கே பேசினா ரொம்ப பர்சனல் வெஞ்சன்ஸாக தான் இருக்குது நம்ம ரெண்டு பேத்துக்குள்ளே, ஸோ நம்ம ரெண்டு பேரும் பேச்சே ஸ்டாப் பண்ணிடலான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லலாம்னு நினச்சேன், அப்புறம் சரி வேண்டான்னு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக வந்து தீபக் மடியில் வந்து படுக்கிறாரு. அண்ணே நான் கொஞ்சம் உன் மடியில் படுத்துக்கட்டுமாண்ணேன்னு. ஆ படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சொல்கிறாரு. சொன்ன உடனே என் கைதா ஸ்மெல் அடிக்கும்னு தீபக் சொல்கிறாரு. உடனே அதெல்லாம் பரவாயில்லண்ணே அப்படின்னு சொல்லிட்டு மடியில் படுத்துட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி ரொம்ப பண்ணுறானே அந்த அருண் அப்படிங்கிறத சொல்கிறாரு. சொல்லிட்டு என்னை வம்பிழுத்தே காலத்தை ஓட்டிடலான்னு பார்க்குறானே அப்படின்னு சொன்னோடனே தீபக் சொல்கிறாரு, நீ அதுக்கு இடம் கொடுக்குற பற்றியா, அதுதான் பெரிய தப்பு, நீ அவனுக்கு இடம் கொடுக்கறதுனால தான் அவன் இப்படி பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே நான் வந்து தடுக்கணும்னு நானே நினைக்கிறேன், என்னால் முடிய மாட்டேங்குதுனே, அந்த டைமில் எனக்கு கடுப்பாகுதுனே, அவன் பண்ணுறதா தான் கோவப்பட்டு கத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து முத்து எல்லாருமே உட்காந்துட்டு அந்த அருண் பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் ஜாக்லின் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு அன்சீனில் நடக்குது. இதே மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.